கண்ணதாசன். முத்தையா என்னும் இயற்பெயரை கொண்ட கண்ணதாசன் இன்றைய சிவகங்கை மாவட்டத்தின் சிற்றூரான சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். இவரது பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரானார். திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். கவியரசர் என்னும் பட்டம் பெற்றவர். தன் திரைப்பட பாடல்களை எளிய முறையில் மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இவர் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் சிறப்பு பெற்றிருந்தார். தென்றல், கண்ணதாசன், முல்லை, சண்டமாருதம் போன்ற பல இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றியவர். இவருக்கு வணங்காமுடி, பார்வதிநாதன் என்ற புனைப்பெயர்களும் உண்டு. இவருடைய பிற நூல்களானது ஆட்டனத்தி ஆதிமந்தி, தைப்பாவை, மாங்கனி, இயேசு காவியம், அர்த்தமுள்ள இந்து மதம், ராச தண்டனை, கள்ளக்குடி மகாகாவியம் போன்றவையாகும். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இயற்கை எய்தினார். இவர் படைத்த கவிதைகள் இரவாவரம் பெற்றவை. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா என்பது இவருடைய திரைப்பட பாடல் ஒன்றின் வரிகளாகும். காலக்கணிதம் என்னும் நூலில் புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இகழ்ந்து விடாது என்ற வரிகளை எழுதியுள்ளார். வீடியோ பிடிச்சவங்க வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.